ஒரு சின்ன தன்னம்பிக்கை பற்றின கதை தாங்க. ஒரு வயல் இருக்குது. அந்த வயலுக்கு நடுவில் ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வயல் வந்து அறுவடை பண்ணுற தருணம் ஆயிடுச்சு. அவங்க அம்மா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வர வெளியே போயிட்டு சாப்பாடு கொண்டு வராங்க. அப்போ அந்த மூணு குருவிகளும் அம்மா அம்மா அவசரம் அவசரம் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு கண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதுக்கு அந்த மூணு குருவிகளும் சொல்லுது, அம்மா நம்ம இங்கேருந்து சீக்கிரம் கிளம்பணும், ஏன்னா இந்த வயல்காரங்க வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, நாளைக்கு பக்கத்து ஊருக்காரங்களாம் இந்த நிலத்த அறுவடை பண்ண வராங்களாமா அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. அப்படியா, பயப்படாதீங்க, இன்னி நாளைக்கு வந்து அறுவடை நடக்காது, நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ எல்லோரும் படுத்து தூங்கிடுறாங்க. திருப்பி அடுத்த நாள் காலையில் அதே மாதிரி அம்மா குருவி வந்து இரை எடுக்கிறக்காக வெளியே போயிடுறாங்க. திருப்பி இரைய எடுத்துகிட்டு வராங்க. வந்தக்கப்புறமேலு அந்த மூணு குருவியும் மறுபடியும் அம்மா அவசரம் அவசரம் அப்படின்னு சொல்லுது. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா இது மாதிரி அடுத்த வேறு ஊருக்காரங்க வந்து அறுவடை பண்ண வராங்களாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அறுவடை நடக்காது, பயப்படாதீங்க, படுத்து நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு சொல்லிடுது. அதே போல் அந்த குருவிகளும் படுத்து தூங்கிடுது. திருப்பி அடுத்த நாள் காலையில் அம்மா உணவு கொண்டு வர போயிடுறாங்க. அந்த குருவிகள்லாம் அம்மா அவசரம் அவசரம் அப்படின்னு சொல்லுது. என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா இது மாதிரி அந்த வயல்காரங்க பேசிகிட்டு இருந்தாங்க, நாளைக்கு நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் அறுவடை பண்ண வராங்களாம்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ அதனால் அவங்க அம்மா குருவி சொல்லுது, பயப்படாதீங்க, நிம்மதியாக படுத்து தூங்குங்க, நாளைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நாளைக்கு காலையில் அம்மா குருவி சாப்பாடு எடுத்துகிட்டு வர போயிடுறாங்க. அதே போல் திருப்பி வராங்க சாப்பாடு எடுத்துகிட்டு வர. சாப்பாடு எடுத்துகிட்டு திருப்பி வராங்க. வந்தக்கப்புறமேலு அம்மா ஒரு செமையான ஜோக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாரு, யாருமே வரல, அதனால் நாமளே அறுவடை பண்ணிடலாம், பசங்க 4 பேர் இருக்கீங்க, நான் இருக்கேன், நம்ம 5 பேர் சேர்ந்து இந்த காட்டை அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடனே இந்த குருவிக்கு ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு அம்மா குருவிக்கு. சரி, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்கக்கூடாது, வாங்க கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த 3 குருவிங்களும் கேட்குது, அம்மா எப்படிம்மா 4 பேர் சேர்ந்து அறுவடை பண்ண முடியும், அவங்க இத்தனை பேர் வந்தே பண்ண முடியல இல்லைம்மா, அவங்களே வரல, இவங்க மட்டும் எப்படிம்மா பண்ண முடியும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அம்மா குருவி சொல்லுது, என்னைக்கு அவன் பக்கத்து ஊருக்காரன் எதிர்த்த ஊருக்காரன் சொந்தக்காரங்க நம்பாமல் தன்னோட உழைப்பையும் தன் நம்பிக்கையும் நம்புகிறானோ அப்போவே அவன் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு அர்த்தம். அதனால் கண்டிப்பாக நாளைக்கு அறுவடை நடக்கும், அதனால் நம்ம இன்றைக்கி நைட்டே இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. சொன்னது போலயே நாளைக்கு அடுத்த நாள் காலையில் அறுவடை நடந்துருச்சு. ஸோ அதனால் யாராக இருந்தாலும் என்னைக்கு நம்மளோட உழைப்பையும் தன்னம்பிக்கையும் நம்புகிறோமோ அந்த அன்னைக்கு நம்ம ஜெயிச்சிருவோம்.